ஆயிரத்தி நானூறு வருடம் ஒரு நபி இல்லாம உலகம் இருந்தது இல்லை உலகம் அல்லாச்சாலா ஆதம் அலை சலாத்த நபியாக அனுப்பின காலம் தெரிந்து நபி சொல்லாஹ் அலை வசல்லம் அவருடைய காலம் வரைக்கும் இவ்வளவு நீண்ட ஒரு இடைவேளை வந்து இருந்தது இல்லை ஆக கூடினா எத்தனைன்றத நான் சொல்லுவேன் ஏன் இப்ராஹிம் அலை ஒரு நபி அவருடைய மகன் म अව म य य ஒரே ල වला मला न मला සහදර ஹாரூன் அலை சலாத்தையும் அல்லா தலா நபியாக்கி மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் அலை சலாத்து அலாம் ஊல அளவு கவுல இல்லைனா ஃபிரவுனுக்கு போயிட்டு விருதுவான வார்த்தைகள்ல நீங்க அழைப்பு கொடுங்க என்று அல்லா தலா சொல்லுகிறார் அப்ப நபிமானர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல இப்ராஹிம் அலை இஸ்லாம் இருக்கும் பொழுது லூத் அலை நபியாக இருக்கிறார்கள் இப்ராஹிம் அலை இஸ்லாமும் லூத் அலை ஒரே காலத்துல நபியாக இருக்கிறார் ஆனால் உயர்த்தப்பட்டதற்கு பிறகு எங்களுடைய நம்பிக்கை விசுவாசம் நபி அவர்களுக்கு முன்பு வந்த நபி அது ஈசப்னு மரியம் மரியம் சலாத்துடைய மகன் உலகத்துல ஒரே ஒரு மனிதர் இஸ்லாமிய கண்ணோட்டத்துல தாயுடைய பெயர் சொல்லி மகன் அழைக்கப்படக்கூடியவர் அது ஈசா அலை சலாம்

அதனால கண்ணியமானவர்களே தெளிவான ஒரு விடயம் ஆதம் வரைக்கும் தொடர்ச்சியாக தொடராக ஒருவருக்கு நபிமார்கள் வந்து கொண்டே இருந்தார்கள் ஆனால் ஈசா அலை அவர்களுடைய அந்த பிறப்பே ஒரு பெரிய சோதனையாக மாறியது இதனால தான் அல்லா தாலா குரான்ல சூரத் ஆயிஷா சூரத் ஜெயினம் சூரத் ஃபாத்திமா சூரத் ஹதீஜா என்ற சூறாக்களை அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை அவர்களுடைய பெயர்களை கூட குறிப்பிடவில்லை உம்மஹாத்துல் முஃமினீன் என்ற அல்லாஹ் தஆலா அவர்கள் மூமின்களுடைய தாய்மார்கள் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அஸ்வாஜுகள் மனைமார்கள் என்று குறிப்பிட்டு தவிர அல்லாஹ் பேர் சொல்லி சொல்லவில்லை ஆயிஷாரதி அல்லாஹ் அவர்களுக்கு அவதூறு பேசின நேரத்தில் கூட அல்லது இன ஜாபில் மிட்றும் ஆறுதல் சொல்லும் பொழுது சூரத்தும் நூறில் அல்லாஹ் தலா அதுல ஈடுபட்டவர்கள் உங்களை சார்ந்தவர்கள் நீங்க இந்த ஷர்ராக என்ன வேண்டாம் என்று அல்லாஹ் தலா சுத்தி காட்டினானே தவிர பேர் சொல்லவில்லை வற்குர் ஃபில் கெதா வி மரியம் மரியவலை சலாமுடைய பெயரை அல்லாஹ் குறிப்பிட்ட ஏன் இது உலகத்துல ஆதமலை செலாத்தை படைத்த அல்லாஹ் அதை தொடர்ந்து ஹவ்வாவை அவர்கள் ஜோடியாக ஏற்படுத்தி உலகத்துடைய சந்ததிகளை தகப்பனுடைய பேர் சொல்லித்தான் பிறப்பதெல்லாம் இருக்குமே தவிர அல்லாஹ்வுடைய படைப்பு ஆதமலை சலாம் எந்த ஒரு ஆண் பெண் சம்பந்தம் இல்லாமல் அல்லாஹே படைத்தெடுத்தான் அதே போன்றுதான் உலகத்தில் அல்லாஹ் ஸ்கானம் போத்தாலாம் மரியமலை சலாத்துடைய மகனாக வளம் எம்செஸ்லி பஷர் என்னை எந்த ஒரு ஆணும் தொடவில்லையே எனக்கு எப்படி ஒரு குழந்தை எப்படி வர என்று ஆச்சரியப்படக்கூடிய நேரத்தில் ஜிப்ரல் இஸ்லாம் அனுப்பப்பட்டு ரூபூத பற்றி அல்லாஹ் சாலா இந்த உலகத்துக்கு ஒன்றை ஏற்படுத்தினார் அவர்கள் எங்கள் நம்பிக்கையின்படி உயர்த்தப்பட்டு விட்டார்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என் சிறு ஈசப்னு மரியம் மரியமுடைய மகன் ஈசா இறங்குவார்கள் அல்லாஹ் இந்த பூமிக்கு அவர்களை அனுப்ப இந்த நம்பிக்கைகளும் குலதேக்ட உள்ளத்துல ஆழமாக பதிய வேண்டும். ஆகவளைஸ்லாம் முதல் நபி, حضرت محمد صلى الله عليه இறுதி நபி, அவர்களுக்கு முன்பு வந்த நபி ஈஸா আলাইহিসலாம் அந்த ஈஸா আলাইহিসலாம் உயர்த்தப்பட்டு விட்டார்கள், அவர்கள் இறங்குவார்கள் என்பதை அல்லாஹ் تعالی குர்ஆனிலும் ரசல்லல்லாஹு தெளிவான ஹதீஸ்களிலும் அவர்கள் எப்படி வந்து இதை உலகத்தில் நிலைநிறுத்துவார்கள். யுக்ல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி அவர்கள் சிறு பிராயத்துல சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது எப்படி பேசினார்களோ முதிர்வை அடைந்த பிறகும் பேசுவார்கள் இன்னும் முதிர்வை அடையவில்லை அவர்கள் முப்பத்தி மூணு வயதுடையவர்களாக இறங்குவார்கள் அவர்கள் உலகத்துல வந்து நீதியை சமாதானத்தை ஐக்கியத்தை ஒற்றுமையை சாந்தி சமாதானத்தை நிம்மதியான ஒரு சூழலை உருவாக்கி ஆட்சிப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் மிக தெளிவாக முன்வைப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு காலத்தை நானும் நீங்களும் சந்திக்க இருக்கிறோம் நான் இப்போ உங்கள்ட்ட கேட்கிற ஒரு கேள்வி இருக்குது ஈசா அலிஸ்லாக்கும் உயர்த்தப்பட்டதுக்கும் நபி அவர்களுடைய வருகைக்கு இடையில காலம் எவ்வளோ என்று கேட்டிருந்தா நீங்க எல்லாரும் சொல்லணும் இந்த கெப் இந்த இடைவெளியுடைய காலம் சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ் அறுநூறு வருடங்கள் அவ உலகத்தில் ஒரு நபி இல்லாமல் இருந்த காலம் என்றால் ஈசா அலி இஸ்லாம் உயர்த்தப்பட்டு ரசல்லா அலிஸ்லாம் அவருடைய வரவிக்கு அடைப்பட்ட காலம் ஆட்டம் இந்த அடைப்பட்ட காலம் ஒரு நபி இல்லாமல் ஆகும் பொழுது உலகம் எப்படி மாறியது இதுதான் என்னுடைய இந்த ஜும்மாவுடைய தலைப்பு இத வச்சு நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும் என்றதை புரிஞ்சு கொள்ளுவோம் அதுதான் என்ன நோக்கம் அறுநூறு வருடம் ஒரு நபி இல்லாமல் ஆகும் எனக்கு மிச்சம் டீட்டெயிலாக போறதுக்கு நேரம் இல்ல நான் உரிய நேரத்துல முறையாக இதை முடிச்சு கொள்ளணும் ஆனா அதே நேரத்துல நீங்க அதை புரிஞ்சு கொண்டு போகணும் என்று சொன்னா அந்த அந்த நேரத்துல ஏற்பட்ட கேப்பால என்ன நடந்துச்சுன்னா எது நடக்கக்கூடாதோ அது நடந்துச்சு பனாபை அஷ்வரன் காபத்துல்லாவை கட்டியவர்கள் பத்து பேர்கள்

கட்டி வந்த இந்த காவற்றுள்ள ஈசா அலி இஸ்லாம் உயர்த்தப்பட்டு வருடத்துல எது நடக்க கூடாதோ அதெல்லாம் நடந்து கூட நடந்த ரெண்டு பேர் நிர்வாணமாக தவா செய்து அந்த ஜினால ஈடுபட்டு சிலை வணக்கத்துல அந்த ஜினா செஞ்சவர்கள் அல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்த அந்த சிலைகளாக மாற்றப்பட்டு அந்த சிலைகளை இவர்கள் சஃபாமர்வால கொண்டு போய் வச்சு அவர்ல தவால் செய்து அதை சங்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமைய உலகம் சந்திச்சது என்பது அது மிக தெளிவான வரலாறு யாரும் அத நிராகரிக்க முடியாது இதனாலதான் ஒரு ஆண்ல சாமாக்கள் மர்வா உடைய சட்டத்தை பத்தி கேட்கும் பொழுது அல்லா சாலா ஹஜ்ராவை செய்ய சொல்லும் பொழுது அத்திமுல் ஹஜ்ரத்தில் நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிறான்

அப்ப இதுல கேள்வி வந்துச்சு இந்த சஃபா மருவா இப்படியான ஒரு தவறான விஷயத்துக்கு இல்லையா போச்சு யாரோ சொல்லலாம் தண்டிக்கப்பட்டு அந்த கொண்டு போயிட்டு தூக்கி விஷயத்துக்குள்ள வச்சு அதுல தானே ஜாதித்துல ஹஜ்ஜி செய்ய போல தவா சாய் செஞ்சார்கள் அதுல நாங்களும் செய்யலாமா என்று கேட்ட நேரத்துல அல்லாஹ் சொன்னான் அவங்களோட பாவத்தை எல்லாம் விடுங்க இது அல்லாவுடைய அத்தாட்சி ان الصفا والمروه من شاعر الله كعبت الله الله ودي مقام ابراهيم الله ودي زمزم الله ودي اتاشي عرفًا عرفه منا الله ودي اتاشي ولده ادق وندان ان الصفا والمروه الله ودي فلا جُنَاهَا عليه طيب بِأِمَا بهما فمن تتوفى خيرا فان الله شاكر عليم الله تعالى سنان يعرض الى السعي سيمين يلو عدلين دبرت ஒரு கடன் கட்டளைய நிறைவேற்றுவதற்கு அல்லா சொல்லி சொல்லியிருக்கிறோம் நீங்க கட்டாயமாக சஃபா மருவால சை சொல்லி சொல்லியிருக்கிறோம் அப்படி சொல்லாம சொல்றது காரணம் என்னன்னா இது செய்யலாம் இல்ல மட்டுமல்ல கட்டாயம் செய்யணும் என்ற அணுகுமுறைய வேறொரு தோணில இந்த இடத்துல பயம் செய்யப்பட்டு அதனால கண்ணியமான சகோதரர்களை கிடையாது கொண்ட அன்பின் காரணத்தினால நபிவார்கள் அனுப்பி அனுப்பி இறுதி நபியா நபியுடைய வருகைக்கு பிறகு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடமாக எஜிர செய்து அதுக்கு முத அந்த பதிமூணு வருஷத்தையும் நீங்க சேர்த்தீங்கன்னு சொன்னா அது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது வருடங்களாக நபித்துவத்துடைய அவ்வளவு காலமாகி ஆறுநூறு வருடம் ஒரு நபி இல்லாமல் போகும்பொழுது பொழுது காபத்துள்ளாவையே மாத்தி போட்டாங்கன்னா உலகம் இன்றைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஆகியும் எப்படி நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கும் என்றதை நாம் அறிய சொல்லி அறிய தேவையில்லை அடுத்த எங்கெங்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் இந்த நவியின் யுகத்துல ஆண் பெண் உண்டாக மாறணும் ஆண் பெண்ணாக மாறணும் பெண் ஆணாக மாறணும் ஆணும் ஆணும் வாழணும் பெண்ணும் பெண்ணும் வாழணும் தன்னுடைய என்னென்னெல்லாம் இச்சைகளை உலகத்தில் நிறைவேற்ற முடியுமோ பகுத்தறிவுடைய உச்ச கட்டத்துக்கு மனிதன் போய்விட்டார் அப்படிப்பட்ட உட ஐக்க கல்யாணம் ஆமி பல்லம் அவள் மிருகத்தை விட மோசமானவர்கள் என்று பொறால் கோடித்து காண்பிக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு தான் நாங்கள் நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்